காரைக்கால் பேரளம் இடையே புதிதாக அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டுள்ள ரயில் வழித்தடத்தில் சரக்கு ரயில் போக்குவரத்து நேற்று முதல் துவங்கி இருக்கின்றது. முதற்கட்டமாக காலி சரக்கு ரயில் இயக்கப்பட்ட நிலையில் தற்போது முழுவதும் நிலக்கரியை ஏற்றிக் கொண்டு செல்லக்கூடிய சரக்கு ரயில்களும் இந்த வழித்தடத்தில் இயங்க துவங்கி இருக்கின்றது. மேலும் மிக விரைவில் இந்த வழித்தடத்தில் பயணிகள் ரயில் போக்குவரத்தும் துவங்கப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் இனிமேல் தட்கல் முன்பதிவு செய்வதற்கு ஆதாரை கட்டாயமாக்கி இருக்கின்றது இந்திய ரயில்வே. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் அதில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேரளம் ஜங்ஷன் காரைக்கால் இடையே இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அகல ரயில் பாதையாக மாற்றக்கூடிய திட்டம் நிறைவு பெற்று தற்போது சரக்கு ரயில் போக்குவரத்து இந்த வழித்தடத்தில் துவங்கி இருக்கின்றது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த வழித்தடத்தில் ரயில்களானது இயங்க இருக்கின்றது. அதன் முதற்கட்டமாக காலி சரக்கு ரயில்களானது இந்த வழித்தடத்தின் வழியாக இயக்கப்பட்டது. புதுச்சத்திரம் மின் நிலையத்தில் நிலக்கரியை இறக்கிவிட்டு மீண்டும் காரைக்கால் துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய சரக்கு ரயில்கள் முதற்கட்டமாக இயக்கப்பட்டது. இப்போது நேற்றைய தினம், அதாவது ஜூன் பதினொன்றாம் தேதியிலிருந்து முழு நிலக்கரியை ஏற்றி செல்லக்கூடிய சரக்கு ரயில் போக்குவரத்து இந்த வழித்தடத்தின் வழியாக துவங்கி இருக்கின்றது. இதுல ஃபுல்லி லோடடா போற வேகான்ஸும் எம்டியா வர வேகான்ஸும் காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷன்ல கிராசிங் பண்ற ஒரு சீனை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. காரைக்கால்ல மொத்தமே மூணு பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது, மூணு லைன் மட்டும் தான் இருக்குது. எந்த விதமான ஸ்டேபிளிங் லைன்ஸோ எதுவுமே கிடையாது. இதனால மூணு பிளாட்ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ட்ரெயின்ஸ் வந்து நின்றுட்டு தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெயின்ஸ் நிப்பாட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்திருக்குது. ஆரம்ப கட்டத்தில் முதற்கட்டமாக இந்த காலி பெட்டிகளை இயக்கிய போது பார்த்தீங்கன்னா கம்பன் எக்ஸ்பிரஸோட பெட்டிகளை நாகூருக்கோ அல்லது வேளாங்கண்ணிக்கோ கொண்டு சென்று நிறுத்திட்டு இருந்தாங்க. இப்போது முழுவதும் நிலக்கரியை ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய ரயில் போக்குவரத்தும் இந்த வழித்தடத்தில் துவங்கி இருப்பதனால எர்ணாகுளத்திலிருந்து காரைக்காலுக்கு வரக்கூடிய டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகளை பயணிகளை இறக்கிவிட்டவுடன் திருநள்ளாருக்கு கொண்டு சென்று நிறுத்தி விடுகின்றனர். மீண்டும் திருநள்ளாறிலிருந்து காலியாக காரைக்காலுக்கு கொண்டு வந்து மீண்டும் காரைக்காலிலிருந்து தாம்பரத்துக்கு கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலாக அது சென்று வருகின்றது. ஏனென்றால் இப்போது நடைமேடை சிக்கல் அப்படிங்கிறது காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்திருக்குது. இந்த வழித்தடத்தோட ஓப்பனிங்னால திருநள்ளாறுல இருந்து காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எம்டியா கொண்டு போற கம்பன் எக்ஸ்பிரஸோட ரேக்கோட வீடியோ தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் காரைக்கால் பேரளம் வழித்தடத்தின் வழியாக தற்போது சரக்கு ரயில் போக்குவரத்து துவங்கி இருக்கின்றது. ஐம்பத்தி ஒன்பது சரக்கு ரயில் பெட்டிகளை கொண்ட ஒரு முழு தொடர் ரயிலானது காரைக்காலில் புறப்பட்டு புதுச்சத்திரம், அதாவது கடலூர் மாவட்டத்தில் உள்ள புதுச்சத்திரம் என்கிற பகுதியில் ஒரு தனியார் அனல் மின் நிலையம் உள்ளது. முதல் முறையாக அங்கு தற்போது நிலக்கரியை கொண்டு சேர்ந்திருக்கின்றது. இதுநாள் வரை இந்த சரக்கு ரயில்கள் எல்லாமே காரைக்காலில் புறப்பட்டு நாகப்பட்டினம், திருவாரூர் வழியாக அங்கே போய் லோக்கோ ரிவர்சல் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேரளம் மயிலாடுதுறை வழியாக புதுச்சத்திரம் அனல் மின் நிலையத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த ரூட்டோட ஓப்பனிங்னால இனிமேல் அந்த ஒரு லோக்கோ ரிவர்சல் அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. ஏன்னா காரைக்கால் போர்ட்லயுமே பாத்தீங்கன்னா நார்த் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் வச்சிருக்காங்க இப்ப ட்ரெயின்ஸ் போறதுக்காக.
இந்த காரைக்கால் பேரளம் ரயில் வழித்தடத்தில் மொத்தமாக ஏழு ரயில்வே கேட் இருக்குது. இந்த ஏழு ரயில்வே கேட்லயுமே தற்போது கேட் கீப்பர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. மேலும் இந்த வழித்தடத்தில் மொத்தமாக மூன்று ஹால்ட் ரயில் நிலையங்கள் உள்ளது. அம்பகரத்தூர், பத்தக்குடி, காரை கோவில் பத்து ஆகிய மூணு ரயில்வே ஸ்டேஷன்லுமே ஹால்ட் ஏஜென்ட்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கான டெண்டர்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. திருநள்ளார் ரயில் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிளாக் ஸ்டேஷன். அதனால ஸ்டேஷன் மாஸ்டரே பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் கொடுக்கறது எல்லாமே ஸ்டேஷன் மாஸ்டர் கண்ட்ரோல்ல இருந்துரும். அதுவே இந்த ஹால்ட் ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறது ஒற்றை நடைமேடைகளை கொண்ட ரயில் நிலையங்கள். அங்கு குறிப்பிடப்பட்ட ஒரு சில ரயில்கள் மட்டுமே நின்று செல்லும். அதன் அடிப்படையில் இந்த மூன்று நிலையங்களிலுமே அந்த டிக்கெட் வழங்கக்கூடிய ஹால்ட் ஏஜென்ட் அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கான டெண்டர்ஸை ஏற்கனவே வெளியிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரிகிறது என்றால் மிக விரைவில் இந்த வழித்தடத்தில் பயணிகள் ரயில் போக்குவரத்தும் துவங்க உள்ளது. பயணிகள் ரயில் போக்குவரத்து துவங்கப்படும் தேதியை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. அதற்கான சேவை துவங்கப்படும் நாள் மிக விரைவில் வெளியிடப்படும் பொழுது வேளாங்கண்ணியிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. இந்த வழித்தடத்தோட திறப்பிற்காக எத்தனை பேர் காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இதே போலவே வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஆன்லைன் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஆதார் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஐஆர்சிடிசி கணக்குடன் ஆதாரை இணைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் தட்கல் டிக்கெட் வழங்கப்பட மாட்டாது என இந்திய ரயில்வே அறிவித்துள்ளது. மோசடிகளை தடுக்கும் வகையிலும் உண்மையான ரயில் பயணிகளுக்கு தட்கல் டிக்கெட் கிடைக்கும் வகையிலும் இந்த ஒரு புதிய நடைமுறைக்கு வர இருப்பதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தட்கல் டிக்கெட் குளறுபடிகளை தடுக்கும் வகையில் இந்த புதிய நடைமுறை வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமலாக இருக்கின்றது. ஐஆர்சிடிசியோட வெப்சைட் ஆகட்டும் அப்ளிகேஷன் ஆகட்டும் ரெண்டுலையுமே நீங்க ஆதார் வெரிஃபை பண்ணியிருந்தா மட்டும்தான் தட்கல் டிக்கெட் முன்பதிவே பண்ண முடியும். அதிலும் ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து ஓடிபி வெரிஃபிகேஷன் கொண்டு வர போறாங்க. ஒன் டைம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணா மட்டும்தான் நீங்க தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரப்போகுது ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து. இதே போலவே ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க பிஆர்எஸ் கவுண்டர்ஸ்லயும் சில விஷயங்கள் கொண்டு வர போறாங்க இந்த தட்கல்ல. வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஓடிபி என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யக்கூடிய பயணியின் மொபைல் எண்ணுக்கு ஓடிபி குறுஞ்செய்தியானது அனுப்பப்படும். அந்த ஓடிபி என்டர் பண்ணா மட்டும்தான் ஸ்டேஷன்ல இருக்க பிஆர்எஸ் கவுண்டர்ஸ்ல நீங்க புக் பண்ண முடியும். ஆன்லைன் ரிசர்வேஷனுக்கு ஆதார் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆதார் இணைக்கப்பட்டிருந்தால் மட்டுமே தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். அதே போல கவுண்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து ஓடிபி வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓடிபி வெரிஃபிகேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஓடிபி வெரிஃபிகேஷன் என்பது ஆன்லைன் ரிசர்வேஷனுக்கும் பொருந்தும், ஆஃப்லைன் ரிசர்வேஷனுக்குமே பொருந்தும். மேலும் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யக்கூடிய ஏஜென்ட்களுக்கு முதல் முப்பது நிமிடங்களுக்கு முன்பதிவு செய்வதற்கு அனுமதி கிடையாது என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஏசி பெட்டிகளை பொறுத்த வரைக்கும் பத்து மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், நான் ஏசி பெட்டிகளை பொறுத்தவரை பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் ஏஜென்ட்கள் மூலமாக முன்பதிவு செய்ய முடியாது. எனவே ஐஆர்சிடிசி கணக்கு வைத்துள்ள ஒவ்வொரு தனிநபரும் தங்களுடைய ஆதாரை ஐஆர்சிடிசி கணக்குடன் இணைத்திருக்க வேண்டும். அவ்வாறு இணைக்கப்பட்டிருந்தால் மட்டுமே இனிமேல் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். இது வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கின்றது. அதே போல ஓடிபி வெரிஃபிகேஷன் ஆனது வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர உள்ளது. இது போத் ரிசர்வேஷன், ஆன்லைன் ரிசர்வேஷனுக்கும் ஆஃப்லைன் ரிசர்வேஷனுக்குமே பொருந்தும். எனவே இன்றே உங்களுடைய ஆதாரை ஐஆர்சிடிசி கணக்குடன் இணைத்திடுங்கள். இதற்கான விரிவான அறிவிப்பை மிக விரைவில் இந்திய ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. அது தொடர்பான அனைத்து கட்ட வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிட்ட பிறகு உங்களுக்கு அது ஒரு தனி ஒரு வீடியோவை பதிவு செய்கின்றேன். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.